ஒரு முறை என்னுடைய ஃபைனல் இயர் எக்ஸாம் எப்படி நடந்தது என்று நான் சொல்லுகிறேன். என்னுடைய நான் அறுவை சிகிச்சையிலே மூத்த படிப்பை முடித்து அதில் இந்திய அளவிலே எக்ஸாம் எழுத வேண்டும். அப்பொழுது தமிழ்நாட்டிலே நான் படித்ததினாலே எனக்கு மகாராஷ்டிரா மாநிலத்திலே அந்த எக்ஸாம் போட்டிருந்தாங்க. வேறு வேறு மாநிலங்களில் இதை செய்வார்கள். ஆகவே அந்த வேறு மாநிலத்திற்கு நானும் என்னுடைய நண்பரும் போனோம். நாங்கள் என்னுடைய நண்பர் கொஞ்சம் விசேஷமானவர். எப்படி விசேஷமானவர்? அவர் பிறந்தது ஆந்திராவிலே, படித்தது தமிழ்நாட்டிலே, மெடிக்கல் கல்லூரி படித்தது பாண்டிச்சேரியிலே, கல்யாணம் பண்ணியிருக்கிறது கர்நாடகா பொண்ணு, ஊழியம் செஞ்சது காஷ்மீர், இப்ப இருக்கிறது கேரளாவில், இனிமே போக போறது பெங்காலுக்கு. இதுதான் அவரை பற்றி ஒரு ஷார்ட்டான ஸ்டோரி. அவரும் நானும் தான் போயிருந்தோம். அப்போ சேவா கிராமம் என்று சொல்ல கொடுக்குற அந்த யூனிவர்சிட்டியில புதுசான ஏரியா, மகாராஷ்டிரா பார்டர்ல இருந்தது, குஜராத் மகாராஷ்டிரா பார்டர்ல, நாக்பூர்ல இருந்து கொஞ்சம் தூரம் முன்னால. ஆகவே அங்க நாங்க போய் எங்களுடைய எக்ஸாமுக்காக ஆயத்தமாக இருந்தோம். அடுத்த நாள் எங்க இந்தியா முழுவதும் வந்திருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அந்த ப்ரொஃபஸரை போய் பார்க்க வேண்டும். காலையில போய் பார்க்க போனோம். போன உடனே அவர் கேட்டார், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க, எங்கிருந்து வந்திருக்கீங்க, எல்லாத்தையும் கேட்டார். கேட்டுட்டு சொன்னாரு, நாளைக்கு உங்களுக்கு சில நோயாளிகளை கொடுப்போம், நீங்கள் பரிசோதித்து பார்த்து என்ன நோய் என்று கண்டுபிடித்து சொல்ல வேண்டும். அதுதான் எக்ஸாம். அதுல ஐந்து நோயாளிகளை கொடுப்பாங்க. அதுல எவ்வளவு மார்க் எடுக்கிறோமோ அதை வைத்து தான் பாஸ் ஃபெயில் என்று முடிவாகும். ஃபெயில் ஆனா ஒரு வருஷம் வீணாய் போய்விடும், பிராக்டிஸும் பண்ண முடியாது, அடுத்த வருடம் தான் பரீட்சை எழுத முடியும். ஆகவே ஒரு வருடம் வீணாகவும் கூடாது, அதற்கு ஏற்ற விதத்தில் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லிவிட்டு அவர் இன்னொரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். நாளைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போற நோயாளிகள் ரெண்டே ரெண்டு மொழி தான் அவங்களுக்கு தெரியும். ஒன்னு மராட்டி தெரியும், இல்லைன்னா தெலுங்கு தெரியும். என் கூட வந்திருந்த எல்லாரும் ஒரு முக்கால்வாசி பேருக்கு மராட்டி தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெலுங்கு தெரியும். தெலுங்கும் தெரியாது, மராட்டியும் தெரியாது, நான் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான். அப்ப நான் அவற்றை போய் சொன்னேன், சார் தெலுங்கும் எனக்கு தெரியாது, மராட்டியும் தெரியாது, ஆகவே ஹிந்தி நான் பேச முடியும், இங்கிலீஷ் பேச முடியும், எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவதற்கு யாரையாவது ஒழுங்கு செய்யுங்கன்னு சொன்னார். அவர் சொன்னார், டிரான்ஸ்லேட் டிரான்ஸ்லேட்டர்லாம் உங்களுக்கு தர முடியாது, உனக்கு தெரிஞ்சதை தான் நீ பேசணும், அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, இது ஆல் இண்டியா எக்ஸாம், ஆகவே நான் சொல்வதுதான் சொல்லிட்டாரு. நான் அவர்கிட்ட திரும்பவும் கேட்டேன், சார் மொழியே தெரியாம நான் எப்படி பரீட்சை எழுத முடியும், என்ன கேள்வினே தெரியாம நான் எப்படி எழுத முடியும்? உடனே அவர் கேட்டார், நீ ப்ரொஃபஸரா நான் ப்ரொஃபஸரா? நான் யோசிச்சேன், இதுக்கு மேல இவர்கிட்ட பேச முடியாது என்று சொல்லிட்டு நான் திரும்ப வந்துட்டேன். இரவெல்லாம் எனக்கு தூக்கமே வரல. என் ஃப்ரெண்டை பார்த்து சொன்னேன், என்ன செய்யறதுனே தெரியலையே, எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாலே கன்ஃபார்மா தெரியுது கண்டிப்பா ஃபெயில், ஃபெயில்னாலும் பரவாயில்ல நூத்துக்கு முட்டைன்னு தெரியுது, பாஷையே தெரியாம என்ன செய்யறது, ஆ ஊ ஆவுன்னு ஊம பாஷை தான் பேசணும், இதை பேசி இவருக்கு என்ன வியாதி நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
இரவுல எனக்கு சாப்பிடவும் மனதில்லை. என்னோட நண்பர் சொன்னாரு, ஏன் ரொம்ப சோர்ந்து போயிட்ட, சேர்ந்து நம்ம ஜெபிக்கலாம், கவலைப்படாத, கர்த்தர் இதை மாற்ற முடியும். நீ ஒருவேளை ப்ரொஃபஸர்கிட்ட பேசி அவர் மனசை மாத்திரலான்னு யோசிச்ச, அது ஒன்றும் வேகலை, அது ஒன்றும் நடக்கலை. இப்போ முழங்கால் போட்டு ஆண்டவரை நோக்கி ஜெபின்னு எல்லா புஸ்தகத்தையும் தூக்கி வச்சுட்டு ஆண்டவரை நோக்கி நைட்டு பார்த்து இதே மாதிரி தான் ஒரு ஜெபம், ஆண்டவரே நீர் இல்லைன்னா ஒன்னும் இல்லை, ஒரு வருடம் வீணாய் போய்விடும், மறுபடியும் எல்லாவற்றையும் படித்து எழுத வேண்டும், ஏராளமான காரியங்கள் இருக்கிறது, மிக கடினம் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபித்து விட்டு காலையில போயாச்சு. காலையிலையும் புக்கு எடுக்கல, எதுவுமே எடுக்கல. தைரியமா போன உடனே அவர் சொன்னாரு, எல்லாருடைய பேரை எழுதி லாட் போட்டாங்க, பேஷண்டுடைய பேரெல்லாம் எல்லாரும் ஒரு ஒரு பேர் எடுத்தோம். நானும் ஒரு பேர் எடுத்தேன். அந்த பக்கத்துல இருந்த ஹெல்ப் பண்ணக்கூடிய இன்னொரு டாக்டர் இருப்பார், அவர்கிட்ட கேட்டேன், இந்த பேஷண்ட் என்ன பேசுவார்? இவர் மராட்டி மட்டும்தான் பேசுவார். நான் யோசித்தேன், ஆண்டவர் கை விட்டாரு போல, கண்டிப்பா செய்வாரு நம்பிக்கையா வந்தோம், இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல, சரி போவோம் என்று சொல்லி போய்கொண்டு எனக்கு கிட்டத்தட்ட விசுவாசம் ஜீரோ டிகிரிக்கு வந்துருச்சு. இப்ப கொஞ்சோண்டு தொங்கிக்கிட்டு இருக்கு விசுவாசம், அவ்வளவுதான். நேரா அந்த வார்டுக்கு போனேன். சிஸ்டர், இந்த பேஷண்ட்டை எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க, இவருக்கு என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சு அரை மணி நேரத்துல நான் அவர்கிட்ட சொல்லணும், எக்ஸாமுக்கு வந்திருக்கிறேன். அந்த சிஸ்டர் அதை பார்த்தாங்க, அவங்க அசிஸ்டண்ட்டை சொன்னாங்க. அவங்க போய் தேடி பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, டாக்டர் அந்த பேஷண்ட் சிடி ஸ்கேன் எடுக்க போயிட்டாங்க, நாலு மணி நேரம் கழிச்சு தான் வருவாங்க. நான் சொன்னேன், அப்பாட ஸ்தோத்திரம். நேரா திரும்பி வந்தேன். வந்து அவர்கிட்ட சொன்னேன், என்ன பிரச்சனை அப்படின்னாரு. இந்த பேஷண்ட் இல்லையா சார், சிடி ஸ்கேன் போயிருக்காங்க. அது எப்படி போவாங்க? எனக்கு எப்படி சார் தெரியும், நீங்க தான் அங்க கேட்கணும். அவர் கேட்டு டெஸ்ட் பண்ணாரு. சரி சரி மறுபடியும் இவனுக்கு ஒரு லாட்டு போடுங்கன்னு சொல்லி எனக்கு மட்டும் இன்னொரு தடவை லாட்டு போட்டாங்க. இன்னொரு பேஷண்ட்டை எடுத்தேன். பக்கத்துல இருக்கிற டாக்டர்கிட்ட கேட்டேன், இவர் என்ன பேசுவாரு? அவர் சொன்னாரு, இவர் தெலுங்கு மட்டும்தான் பேசுவாரு, இக்கடை அக்கடை தவிர வேற ஒக்கடையும் நமக்கு வராத, என்ன செய்யறது, இதை வச்சு நம்ம எப்படிடா சமாளிக்கிறது என்று தெரியாம, சரி முதல்ல மராட்டி வந்தது ஒண்ணும் இல்லை, இப்ப தெலுங்கு, இக்கடை அக்கடைன்ட்டு அப்படியே மெதுவா போயிட்டே இருந்தேன். என்ன நடக்க போகுதோன்னு தெரியும். அங்க போனா நர்ஸ்ட காமிச்சேன், சிஸ்டர் இந்த பேஷண்ட் எங்க போயிருக்கிறாங்க? டாக்டர் நானும் இவரை தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க எதுக்கு இவரை தேடினீங்க? பில்ல கட்டாம ஓடி போயிட்டான் இந்த ஆளு. வசதியா போச்சு. நானும் வேகமா ஓடி வந்தேன், அல்லே லூயா அல்லே லூயா அப்படின்ட்டு ஓடி வந்து அவர்கிட்ட ப்ரொஃபஸர்ட்ட சொன்னேன், சார் இந்த பேஷண்ட் ஓடி போயிட்டானா. டென்ஷன் ஆயிட்டாரு. நீ தமிழ்நாட்டுல இருந்து வந்து ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற, நீ என்ன செஞ்சாலும் நேத்துல இருந்து நீ பிரச்சனை தான் பண்ற. நான் மனசுக்குள்ள சொன்னேன், பிரச்சனை பண்ணதான் செய்யறேன், நான் இல்ல அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு, மேல இருந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. டென்ஷன் ஆயிட்டார் அவர். அதுக்குள்ள பக்கத்துல அந்த அசிஸ்டண்ட்டை பார்த்து சொன்னார், இவனை இனிமே நான் டீல் பண்ண மாட்டேன், நீயே டீல் பண்ணு. அவர்கிட்ட நான் போனேன், சார் என்ன சார் இவ்வளோ கோவப்படுறாரு? அவர் சொன்னார், ஒன்றும் கவலைப்படாத, நான் நேத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கிறேன், உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. ஒரு ஹிந்தி பேஷண்ட் இருக்கிறான், அவன் நல்லா அழகா உனக்கு கோஆபரேட் பண்ணுவான், ரொம்ப ஈஸியா முடிச்சிடலாம், நீ அவனை போய் எக்ஸாமின் பண்ணுன்னு சொல்லி ரெண்டு ஹிந்தி பேஷண்ட்டை எனக்காக தயார்படுத்தி அவர் கொடுத்தாரு. ரெண்டையும் செய்து முடித்தேன். எக்ஸாம் ரிசல்ட் வந்தது. முழு தென்னிந்தியாவிலையும் முதல் மாணவனா வர கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. எனக்கென்று ஒரு பள்ளத்தாக்கை பிளக்க பண்ணுகிற தேவன் என்னோடு இருக்கிறார். சிம்சோன் என்கிற ஒரு மனிதனை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இந்த சிம்சோன் தேவனுடைய பார்வையில முழுமையாய் போராடி ஜெயிப்பதற்கென்று அழைக்கப்பட்ட ஒரு மனிதன். இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்காய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன். அவன் தன்னுடைய கையில ஒரு கழுதையினுடைய பச்சை தாடை எலும்பை எடுத்து எத்தனை பேரை கொன்றான்? ஆயிரம் பேரை. தாடை எலும்பு கொஞ்சம் பெருசா இருக்கும் கழுதையினுடைய தாடை எலும்பு, அதை வச்சு அடிச்சு ஆயிரம் பேரை கொலை செய்வதற்கு பலனுள்ள ஒரு மனிதனாய் இருந்தான். ஆனா அவனுடைய வாழ்க்கையில இவைகளெல்லாம் செய்து முடித்த பொழுது திடீரென்று ஒரு பயங்கர தாகம் உண்டானது. அந்த தாகம் ஒரு தேவை உண்டானது. அந்த தேவையில அவன் எப்படி ஜெபிக்கிறான் வாசிங்க. பதினெட்டாவது வசனத்தை பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அவன் அவன் மிகவும் தாகமடைந்து
சிம்சோன் மிகவும் தாகம் அடைந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த ஜெபத்தை நல்லா கவனிங்க.
கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு,
கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, தேவரீர் உமது அடியேன் கையினால்
தேவரீர் உமது அடியேன் கையினால் இந்த பெரிய இரட்சிப்பை கட்டளையிட்டிருக்க,
இந்த பெரிய ரட்சிப்பை நீர் கட்டளையிட்டிருக்க, இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து
இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து விருத்த சேதனம் இல்லாதவர்கள் கையிலே விழ வேண்டுமோ என்றான்.
என்றான்.
அப்பொழுது தேவன் லேகியில் உள்ள பள்ளத்தை பிளக்க பண்ணினார்.
அப்பொழுது தேவன் லேகி என்கிற இடத்தில் உள்ள ஒரு பெரிய பள்ளத்தை பிளக்க பண்ணி ஒரு நீரூற்றை அனுப்பினார்.
அவன் குடித்த போது அவன் உயிர் திரும்ப வந்தது.
அவன் உயிர் திரும்ப வந்தது.
அவன் பிழைத்தான்.
போதும். அவன் பிழைத்தான். அவன் முன்னேறி சென்று இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தான். அல்லேலூயா. இதுல சொல்லப்பட்டிருக்கிற அந்த பிரின்சிபிளை நீங்க பார்க்கும்படியா, கவனமாய் பார்க்கும்படியா கேட்கிறேன். இங்கு சிம்சோன் ஒரு நல்ல பலசாலி, செய்வதற்கு பலன் உள்ளவன், ஆயிரம் பேரை கொன்றவன். கொஞ்சம் ஓடி போய் இன்னொரு காரியத்தையும் அவன் செய்திருக்கலாம். பக்கத்தில் இருக்கிற நீரூற்றை போய் பார்த்து அதை செய்திருக்கலாம். ஆனால் செய்வதற்கு அவனுக்கு பலன் இல்லை இப்பொழுது. ஆகவே அவன் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறான். ஆண்டவரே, இந்த குறிப்பிட்ட காரியத்தை செய்வதற்கு எனக்குள் பலன் இல்லை. ஒருவேளை இதை நான் இப்பொழுது செய்யாவிட்டால் எனக்கு மரணம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நான் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன். எனக்கு நீரே உதவி செய்ய வேண்டும் என்கிற ஒரு கதறலை ஆண்டவரிடத்திலே ஜெபமாய் வைக்கிறான். அல்லேலூயா. அதை ஜெபமா வச்ச பொழுது ஆண்டவர் அவனுக்கென்று விசேஷமாய் ஒரு நீரூற்றை உண்டாக்கி அவனுடைய தாகத்தை தீர்க்கிறார். அந்த நீரூற்றின் வல்லமை இத்தனையாய் இருந்தது. தாகம் தீர்க்கப்பட்டவன் இருபது வருஷமாய் யாரும் அசைக்க முடியாதபடி கர்த்தருக்கு ஊழியம் செய்தான். ஹல்லேலூயா. இன்றைக்கு சாயந்தர வேளையிலே சிலருக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் இந்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறார். ஒரு காரியத்தை போராடி அதிலே ஜெயம் பெற முடியாமல், அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த சாயந்தர வேளையில் ஆண்டவரே நீர் இதை தராவிட்டால் எனக்கு தருவதற்கு ஒருவரும் இல்லை, என் ஜீவனே போய்விடும் போல இருக்கிறது என்று சொல்லி பூரணமாய் தன்னுடைய கதறுதலை ஜெபமாய் நீங்கள் செய்து ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அந்த பள்ளத்தாக்கின் நீரூற்றை இந்த சாயந்தர வேளையிலே சுவைப்பதற்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அல்லேலூயா. இந்த சாயந்தர வேளையிலே ஆண்டவரே கதறுகிறேன், ஆண்டவரே உம்மை அன்றி எனக்கு வேறு யாரும் இல்லை, இது மாத்திரம் நடக்கவில்லை என்று சொன்னால் நான் மடிந்து போய் விடுவேன். I need this desperately. I want you to do it desperately. எனக்காய் இந்த காரியத்தை நீர் செய்யும்படியாய் நான் போராடி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு உதவ மாட்டீரோ என்கிற கதறலின் ஜெபம் இன்றைக்கு குறைந்து போனது. ஜெபம் இருக்கிறது, ஆனால் கதறுதலின் ஜெபம் இன்றைக்கு ஏராளமாய் குறைந்து போனது. சிம்சோன் அவ்வளவு பெரிய கூட்டத்துல எவ்வளவு பேர் அவனை சுத்தி நின்னுட்டு இருந்தாங்க தெரியுமா? பாருங்க பாப்போம். அவனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அவங்க சொந்தக்காரங்க எத்தனை பேர் நிக்கிறாங்கன்னு பாருங்க. பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம் பாருங்க.
அப்பொழுது யூதாவிலே மூவாயிரம் பேர்
மூ யாருல? யூதாவில அவன் சொந்தக்காரங்கள்ல மூவாயிரம் பேர்.
ஏத்தாம் ஊர்க்காரர்களை
போதும், நீங்க வீட்டுல போய் அதை வாசிங்க. அவங்க தான் இவனை கயிறை கட்டி அந்த இடத்துக்கு கொண்டு வர்றாங்க. சொந்தக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க? மூவாயிரம் பேர் சுத்தி நிக்கிறாங்க. எதிரிகள் எல்லாம் செத்து போயிட்டாங்க. இப்ப உங்களுக்கு தண்ணி வேணும். யாரை பார்த்து கேட்பீங்க? ஏ மச்சான் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொன்னா மச்சான் கொண்டு வருவானா கொண்டு வர மாட்டானா? கொஞ்சம் சத்தமா தான் சொல்லுங்களேன். உங்க மச்சான்லாம் கொண்டு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அனுபவத்துல தான் சொல்றீங்க. என் மச்சானை பத்தி எனக்கு தானே தெரியும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க. இங்க மூவாயிரம் பேர் அவனை கட்டி கொண்டு வந்து அவன் ஊருக்காரங்க அந்த ஊர்ல இருக்கிறாங்க, பக்கத்துல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க சுத்தி. சிம்சோன் இதை வச்சு அடிக்கிறான், செய்யறான், எல்லாம் செய்யறான். ஒருத்தனாவது வந்து அவனும் தண்ணி கொடுக்கல.
இவன் தாகத்துல கிடக்கும் பொழுது அவர்களை பார்த்து எனக்கு ஒரு கலசம் தண்ணீரை கொண்டு வாருங்கள் என்று அவங்கள பார்த்து கையும் கேட்கல, அவர்களை பார்த்து கையெடுக்கவும் இல்லை. தண்ணி வேணும்னா கூட முழங்கால் போட்டு கதறுகிறான், கர்த்தாவே நீர் எனக்கு தாரும், நீர் தரவில்லை என்றால் நான் சாகவும் ஆயத்தம், அவ்வளவுதான். தந்தா நீர் தாரும் என்று கேட்ட உடனே பள்ளத்தை பிளக்க பண்ணி இவனுக்காய் ஒரு நதியையே கர்த்தர் அனுப்புகிறார். தண்ணீரை குடிக்கிறான், ஜீவனை பெறுகிறான். வேத வசனம் சொல்லுகிறது, இருபது வருஷம் அவனை யாரும் எதிர்க்க முடியவில்லை, ஒன்றும் செய்ய முடியவில்லை. அல்லேலூயா. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, மூவாயிரம் பேர் சொந்தக்காரங்க இருந்தாலும் நீங்க அனுப்புகிற எஸ்எம்எஸ் மேலதான் போகணும். ஆனா நம்ம விவரமா சொல்லிடுவோம், நான் மேலையும் அனுப்புவேன் இங்கேயும் அனுப்புவேன், அவற்றிருந்து வந்ததும் சேர்த்துக்கிடுவேன், இவற்றிருந்து வந்ததையும் சேர்த்துக் கொள்வேன். அப்படித்தான் வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, வாசிங்க பார்ப்போம். ஏசாயாவின் புஸ்தகம். அந்த நாட்கள்ல இஸ்ரவேல் என்ன சொன்னாங்க? ஆண்டவரே உம்மிடத்துல நாங்க ஜெபிக்காமலா இருந்தோம், உம்மிடத்துல எல்லாம் நாங்க ஜெபிச்சோம். இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே,
ஏசாயா இருபத்தி ஆறு பதிமூணு, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே
உம்மையல்லாமல் வேறு ஆண்டவர்மார் எங்களை ஆண்டார்கள்.
நீரும் எங்களை ஆண்டீரு, உம்மை அல்லாமலும் வேற ஆண்டவன்மார்களும் எங்களை ஆண்டார்கள்.
இனி உம்மை மாத்திரம் சார்ந்து
இப் இதனால நிறைய அனுபவம் எனக்கு வந்துருச்சு ஆண்டவரே, இனி உம்மை மாத்திரம் சார்ந்து
உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம்.
போதும். இதுக்கு முன்னால எத்தனை ஆண்டவன்மார் இருந்தாங்க? ஏராளமா இருந்தாங்க. இவங்கிட்ட கேட்டோம், அவங்ககிட்ட கேட்டோம், இவங்கிட்ட செஞ்சோம். ஆனா இப்ப யார்கிட்ட தான் நம்ம கதறுதல சொல்ல போறோம்? கர்த்தரிடத்துல சொல்ல போறோம். அல்லேலூயா. நம்முடைய ஜெபம் கதறுதலா இருதயத்தின் ஆழத்திலிருந்து வந்தா அந்த ஜெபத்தினுடைய வல்லமை நமக்கென்று விசேஷமான நீரூற்று உண்டாகும். உங்க வாழ்க்கையில அது நிறைவேறுகிறத நீங்க பார்க்க முடியும். ஹல்லேலூயா. நிறைய நேரம் நம்முடைய ஜெபம் அப்படி மாறாம இருக்கிறதுனாலதான், நிறைய நேரம் நம்முடைய ஜெபத்துல அப்படியாய் நாம் ஊற்றி ஜெபிக்க முடியாதனாலதான் நாம் அதிகமாய் தடுமாறுகிறோம், அதிகமாய் செய்கிறோம். இன்றைக்கு சாயந்தரத்துல அந்த பள்ளத்தாக்கை கர்த்தர் உங்களுக்காய் திறக்க போகிறார். அந்த பள்ளத்தாக்கை திறக்கும் பொழுது பல வருடங்கள் உங்களுக்கு முன்பாய் ஒன்றும் இல்லாதபடி இருபது வருடங்களுக்கு மேலாய் சிம்சோனை தொட முடியாதபடிக்கு அவன் ஆளுகை செய்கிறவனாய் நடந்து திரிந்து பெரிய காரியங்களை சாதிக்க உதவி செய்தார்.